இன்று கோயம்புத்தூரை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஆனந்தன், திருமதி சுப்ரியா அவர்களின் அன்பு மகன் விதார்த் ஆனந்தன் அவர்களின் இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை மற்றும் மதிய உணவு வழங்கினார்கள். குழந்தை விதார்த் ஆனந்தன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விதார்த் ஆனந்தனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இரண்டு வேளை உணவு கொடுத்ததுக்கு நன்றி. பல்லாண்டு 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 விதார்த்த ஆனந்தன்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த ஆசிரமத்திற்கு ஆகாரம் தந்து மகிழ வைத்ததற்காக மிக்க நன்றி. நீங்கள் இன்னும் நீடூழிய வாழ்க வாழ வேண்டும் என்று வாழ்க வாழ்கவென மனமாற இந்த ஆசிரமத்தில் உள்ள முதியோர் அனைவரும் உங்களுக்கு வாழ்த்தளிக்கிறோம்.
சித்தார்த் ஆனந்தன் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர் பல்லாண்டு வாழ வாழ சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். எங்களுக்கு உணவு வழங்கியதற்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படிக்கு.
இன்று இரண்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு ஆனந்தன் சார், திருமதி சுப்ரியா மேம் இவர்களின் மகன் வித்தார்த்துவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.